தேர்தலில் யாருக்கு வெற்றி? தவெக ஏற்படுத்தும் தாக்கம் என்ன? அதிர்ச்சி தரும் புதிய கருத்து கணிப்பு.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்தியாவில் மக்களவை தேர்தல் இப்போது நடந்தாலும் பாஜக மட்டுமே தனிப்பெருங்கட்சியாக இருநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களை பிடிக்கும். எனினும் பிரதமர் மோடியின் செல்வாக்கு பிப்ரவரியில் இருந்ததை விட இப்போது குறைந்துள்ளதாக இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. தமிழகத்தில் திமுக கூட்டணியே அதிக இடங்களை கைப்பற்றும் என்றும் விஜய் ஏற்படுத்தும் தாக்கம் எத்தகையது என்றும் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, பீகார், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பிரச்சாரங்களை அரசியல் கட்சிகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டன. தமிழகத்தில் திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக உள்ளிட்டவை மக்களை சந்தித்து வருகின்றன. தேசிய அளவில் என்று பார்த்தால் பிரதமர் மோடியும் ராகுல் காந்தியும் பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர். அண்மையில் பிரதமர் மோடி பாட்னாவில் பல கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பொதுக்கூட்டத்தில் பேசினார். காங்கிரஸ் கட்சியோ பீகாரை மையப்படுத்தி தீவிர மோடி எதிர்ப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்துள்ளது. பீகார் யாத்திரை மேற்கொண்டு வரும் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு என்ற கோஷத்துடன் பாஜகவையும் தேர்தல் ஆணையத்தையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் பிரபல ஆங்கில ஊடகமான India Today mood of the nation என்ற பெயரில் மக்களின் மனநிலை என்ன என்ற கருத்து கணிப்பை சி ஓட்டர்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து நடத்தியுள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. இது அரசியலில் பேசுபொருளாகி இருக்கிறது. முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதத்தில் கருத்து கணிப்பை இந்தியா டுடே வெளியிட்டிருந்தது. அந்த கருத்து கணிப்பில் பாஜக மட்டும் தனித்து இருநூற்று எண்பத்தோரு இடங்களை பிடிக்கும் என்றும் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் நூற்று எண்பத்து நான்கு, காங்கிரஸ் எழுபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் ஆகஸ்ட் மாத கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு செல்வாக்கு சரிந்துள்ளது தெரியவந்துள்ளது. அதாவது இப்போது தேர்தல் நடந்தால் பாஜகவுக்கு முன்பு கிடைக்கும் என்று கணிக்கப்பட்ட இருநூற்று எண்பத்தோரு இடங்கள் தற்போது இருநூற்று அறுபது இடங்களாக குறையும் என்கிறது கருத்து கணிப்பு. கடந்த பிப்ரவரியில் எதிர்க்கட்சிகளுக்கு நூற்று எண்பத்து நான்கு இடங்கள் என்பது தற்போது நூற்று எண்பத்து ஆறு இடங்களாக கூடியுள்ளது. இதில் காங்கிரசுக்கு பிப்ரவரி மாதம் எழுபத்தி எட்டு இடங்கள் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆகஸ்ட் மாதத்தில் தொன்னூற்றி ஏழு இடங்களாக அதிகரித்துள்ளதாக இந்தியா டுடே தெரிவித்துள்ளது. அதேபோல் பிரதமர் நரேந்திர மோடியின் செயல்பாடுகள் திருப்தி இல்லை என்று கூறுவோரின் சதவீதம் அதிகரித்துள்ளது. மோடியின் ஆட்சி திருப்திகரம் என்று பிப்ரவரி மாத கருத்து கணிப்பில் அறுபத்தி இரண்டு சதவீதம் பேரும், சரியில்லை என்று இருபத்தோரு சதவீதம் பேரும் தெரிவித்திருந்தனர். ஆனால் மக்களின் மனநிலை இதில் மாறியிருக்கிறது. தற்போதைய கருத்து கணிப்பில் பிரதமர் மோடியின் செயல்பாடுகள் திருப்திகரம் என்றவர்களின் சதவிகிதம் அறுபத்தி இரண்டிலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக சரிந்துள்ளது.
மோடியின் செயல்பாடுகள் சரியில்லை என்று கூறுவோரின் சதவிகிதம் இருபத்தோரு சதவீதத்தில் இருந்து இருபத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளது. மோடி தலைமையிலான மத்திய அரசின் செயல்பாடுகளுக்கான மதிப்பீடும் குறைந்துள்ளது. கடந்த பிப்ரவரியில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீதம் பேர் மோடி அரசின் செயல்பாடுகளுக்கு நன்று என மதிப்பிட்டிருந்த நிலையில் ஆகஸ்ட் மாதத்தில் இது ஐம்பத்து நான்கு புள்ளி இரண்டு சதவிகிதம் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் செயல்பாடுகளை பாராட்டியுள்ளனர். அதாவது மத்திய அரசு மீதான மக்களின் அதிருப்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். இதேபோல் தமிழக வாக்காளர்களின் எண்ண ஓட்டங்களையும் இந்தியா டுடே நிறுவனம் ஆய்வு செய்து வெளியிட்டுள்ளது. அதன்படி இப்போது மக்களவை தேர்தல் நடத்தப்பட்டால் தமிழகத்தில் யார் கை ஓங்கியிருக்கும் என்ற விவரத்தை இந்தியா டுடே வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் தற்போது நடைபெற்றால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் முப்பத்து ஆறு இடங்களை கைப்பற்றும் என்கிறது இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு. ஆனால் இது கடந்த பிப்ரவரியில் இந்தியா டுடே கணித்திருந்த எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது திமுகவுக்கு இம்முறை மூன்று தொகுதிகள் குறைகிறது. பிப்ரவரியில் நடத்திய கருத்து கணிப்பில் திமுக முப்பத்து ஒன்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியே வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்று தொகுதிகளிலும் வெல்லும் வாய்ப்புள்ளதாக கணித்துள்ள இந்தியா டுடே, நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தவெக திமுகவுக்கு எதிரான வாக்குகளையே பிரிக்கும், விஜயின் வரவு திமுகவுக்கே சாதகம் என்றும் தெரிவித்துள்ளது. அதே நேரம் முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதியை கூட தவெக கைப்பற்றும் என்று இந்தியா டுடே குறிப்பிடவில்லை. காங்கிரஸ் மிகவும் நம்பியுள்ள பீகார் மாநிலத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதிக்கம் செலுத்துவதாக இந்தியா டுடே தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் என்டிஏ நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. இப்போது அது ஐம்பது சதவீதமாக உயர வாய்ப்புள்ளதாக கணிப்பு தெரிவிக்கிறது. பீகாரில் இந்தியா கூட்டணியின் வாக்கு சதவீதம் கொஞ்சம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகளை பெற்ற நிலையில் தற்போது நாற்பத்தி நான்கு சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. ஆனால் தொகுதிகளை கைப்பற்றும் அளவுக்கு இது போதுமானதாக இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்டிஏ முப்பது இடங்களை கைப்பற்றியது. தற்போது கணிப்பில் என்டிஏ முப்பது முதல் முப்பத்தி இரண்டு இடங்கள் வரை வெல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா கூட்டணி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றிருந்த நிலையில் இம்முறை அது எட்டு இடங்களுக்கு குறையக்கூடும் என்று கணிப்பு கூறுகிறது. இந்தியா டுடே வெளியிட்டுள்ள இந்த கருத்து கணிப்பு தேசிய அரசியலிலும் தமிழக அரசியல் களத்திலும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கருத்து கணிப்பை ஒரு சமிக்கையாக எடுத்துக்கொண்டு கூட்டணி வியூகங்களை அரசியல் கட்சிகள் மாற்றக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.